சர்வமங்கலம் உண்டாகட்டும். பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணி வருவோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன பதிவில் கூட வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறவங்க சொல்கிற விஷயங்களை வந்து 0.1% கூட வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இவங்க சொல்கிறது வந்து அப்படியே நடக்கும் அப்படின்னு நம்புகிற நம்ம பிரபலம் இல்லாதவங்க சொல்கிறது வந்து ஏன் நம்ப மாட்டுறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஏன் நீங்கள் வந்து அவங்க சொல்கிறதுல மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது, இவங்க சொல்கிறதுல வந்து இவங்க சொன்னால் வந்து அது வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி நம்மளே ஏன் ஃபீல் பண்ணிக்கணும்? அந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணவே கூடாது. ஒரு சில பதிவுகள் வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த பதிவுகளை வந்து முழுமையாக வந்து எடுத்துட்டு இது கரெக்டா இது தப்பா அப்படின்றது வந்து நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். எத்தனையோ வந்து யூடியூப் சேனலில் வந்து எவ்வளோ பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அந்த பரிகாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக நீங்கள் அவங்க சொன்ன பரிகாரம் நீங்கள் பண்ணி அப்படியே அந்த பரிகாரத்தில் உடனே நீங்கள் வெளியில் வந்துட்டீங்களா சொல்லுங்கள். இதில் வந்து ஒரு 100% வந்து எல்லாருமே வந்து செய்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 20% இல்லை 15% மட்டும்தாங்க வந்து அதுலேருந்து வெளில வந்திருப்பாங்க. மீதி ஒரு 85% 80% வெளியில் வரவே முடியவே முடியாது. அதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, இது நம்ம செஞ்சிட்டோம், இதுக்கப்புறம் வந்து இதுலேருந்து வெளியில வர முடியல, இதனால வந்து அடுத்தது ஏதாவது ஒரு பரிகாரங்கள் யாருன்னா ஒருத்தவங்க சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள உடனே யோசனை பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளோட பிரச்சனைகள் என்ன அப்படின்னா எப்படினாலும் நம்ம எதுலேருந்தாவது வெளியில வந்து கடவுள் நம்மளை காப்பாற்றுவாரா அப்படின்றது தான். பல பதிவுகள் வந்து நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு பல கோயில்களுக்கு நம்ம போனால் கூட நம்மளோட பிரச்சனைகள் தீர்றது கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாரும் சொல்றாங்க நம்மளும் கேட்குறோம், எல்லாரும் போறாங்க நாமளும் போறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் இருக்கவே கூடாது. நம்ம ஒரு சில கோவில்களுக்கு போறோம் அப்படின்னா அந்த கோவிலோட சக்சஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் மெயினான விஷயம் இல்லைங்களா? இப்போ நீங்க வந்து எடுத்துக்கோங்களேன், இப்போ ஒரு சிலருக்குள்ள வந்து மனசுல வந்து ஒரு நம்ம தூங்கும் போதே நல்ல யோசனை இருக்கும். என்ன அப்படின்னா, நாளைக்கே நம்மளோட கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துட்டா எப்படி இருக்கும், அடுத்த மாசமே தீர்ந்துட்டா எப்படி இருக்கும், எனக்கு வந்து ஒரு 5 லட்சம் கடன் இருக்கு, அது நாளைக்கு தீர்ந்துட்டா எப்படி இருக்கும், அடுத்த மாசம் தீர்ந்துட்டா எப்படி இருக்கும், இந்த முருகர் கோயிலுக்கு போக சொல்றாங்க, அந்த பெருமாள் கோயிலுக்கு போக சொல்றாங்க, அங்கேயும் போய் நான் வேண்டிட்டு வரேன், ஆனா வந்து எனக்கு நடக்கவே மாட்டுது அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களே. உங்களோட பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொல்ற ஒரு ஒரு வீடியோவும் நீங்க போடுங்க. ஏங்க, நீங்க கீழே எந்த அதல பாதாளத்துல வந்து நீங்க சாப்பாட்டுக்கே நீங்க கஷ்டப்பட்டு இருந்தாலும் உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கடன் பிரச்சனையிலேருந்து உங்களை செல்வ செழிப்பா கொண்டு போய் வந்து நான் சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கடவுள் கண்டிப்பா விட்டுருவார். நான் வந்து நீங்கள் வீட்டில் வந்து இந்த வேர் எடுத்துன்னு வந்து வச்சு இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சாம்பிராணி போடுங்க, அத்தை போடுங்க, இது போடுங்கன்னா நான் சொல்ல விருப்பப்படலைங்க. தெய்வத்தை கும்பிடுங்க. எந்தெந்த தெய்வத்துக்கு என்னென்ன பலன்கள் உண்டு, எந்தெந்த தெய்வத்தை எப்படியெல்லாம் வணங்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போது குழந்தை வரம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கோயில் கோயிலாக போய் தொட்டில் கட்டுறோம், எல்லா கோயிலுக்கும் போகிறோம், எல்லா கோயிலையும் தொட்டில் கட்டுறோம். ஆனால் நமக்கு நடக்கவே மாட்டுது. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கோவிலில் போய் விளக்கு போடுங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் போகிறோம், அப்போ நம்மளால் செய்யவே முடியவே முடியாது. இப்போ பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்கன்றதுனால அவங்களாலும் செய்ய முடியாது இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது, இப்போ குழந்தை பிரச்சனை வந்து எனக்கு இருக்குது, குழந்தை சீக்கிரமாக பிறக்கணும் அப்படின்னா வந்து பைரவருக்கு வந்து நீங்கள் வந்து செவ்வரளி மாலை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மாலை போட்டுட்டு இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, உங்களோட மனைவி வீட்டில் இருந்தால் பிரச்சனை கிடையாது. உங்களோட மனைவியும் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா யாருன்னா ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி மத்தியானம் 12 மணிக்கு பைரவரோட திருவுருவ படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து வெறும் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு பைரவரை வந்து உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை சிவனோட ஃபோட்டோ இருந்ததுன்னா கூட சிவபெருமானோட ஃபோட்டோ வந்து வச்சுட்டு அதில் அந்த செவ்வரளியை வச்சு அவர்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு, இந்த பைரவரோட ஸ்லோகம்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட யூடியூப்ல நம்ம போட்டாலே வந்து நிறைய ஸ்லோகம்ஸ் வந்து கிடைக்கும். அந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு 12 மணிக்கு நீங்கள் கரெக்டாக 12 மணிக்கு விளக்கேற்றிட்டு ஒரு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் நீங்கள் வந்து அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இது வந்து நீங்கள் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ரெண்டு அஷ்டமிலையுமே வந்து நீங்கள் இதை செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வரும் அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லவே இல்லவே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை வரம் உண்டு. அதே மாதிரி வந்து நீங்கள் செங்கல்பட்டு பக்கத்து சரௌண்டிங்ஸில் இருக்கீங்க அப்படின்னா வந்து நம்மளோட திருவடிசூலம் பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோவில் இருக்குது இல்லைங்களா, அந்த பைரவர் வீடு இருக்குது. அந்த பைரவரை போய் நீங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து அஷ்டமி அன்னைக்கு அந்த பைரவரை போய் வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு அவரு ஒரு வலம் வந்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கரெக்டாக உண்டு. அதே மாதிரி இப்போது கடன் பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா, இந்த கடன் பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது? நான் ஒரு சூப்பரான கோயில் சொல்கிறேங்க, அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் வந்து அந்த கோவிலை பற்றி யாருமே சொன்னது கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா அது எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து இங்கே போங்க அங்கே போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த கோவிலை வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த கோயிலை பற்றி வந்து யாருமே இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நானும் வந்து ஒரு ஒரு பதிவுகளாக வந்து யூடியூப்பில் பார்த்துட்டே இருப்பேன். அந்த கோவிலை பற்றி மட்டும் சொல்ல, அந்த கோவிலோட பதிவை நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் இப்போ இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க, இப்போ நம்மளோட சேனலை வந்து நீங்கள் murugan அருளோட சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா இப்பயே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. இதுக்கப்புறம் நம்மளோட பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளிவர ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கான அறிகுறி தான் வந்து நம்ம இந்த சேனலை பார்த்துட்டு இந்த இவர் சொல்கிற ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அப்படியே தைரியமாக அப்படியே இருங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பிரச்சனையில் வந்து இருக்கக்கூடிய ஆள் தான். எனக்கெல்லாம் பயங்கர பிரச்சனை. இப்போ நான் என்னை வந்து கேட்டாங்க, ஒரு சிலர் கமெண்ட்டில் கேட்டாங்க, சார் நீங்கள் வந்து நான் ரொம்ப பெரிய தாடி வச்சிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம், ஆக்சுவலாக நான் வந்து 3 மாதமாகவே நான் வந்து முருகருக்கு மாலை போட்டுட்ருக்கேன். நான் எதுக்காக மாலை போட்டுட்ருக்கேன் அப்படின்னா வந்து February 2 தைப்பூசத்துக்காக நான் மாலை போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் எப்பவுமே வந்து ஒரு மணி போட்டுகிட்டே இருக்கிறீங்களே, இந்த மணி வந்து நீங்கள் வந்து ஃபேஷனுக்காக போட்டுட்ருக்கீங்களா இல்லை நீங்கள் மாலை போட்டுட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எப்பவுமே மாலை போட்டுட்டு தான் இருப்பேன். ஒரு 2-3 நாள் நடுவில் மட்டும் ஒரு கேப் மட்டும் இருக்குமே தவிர மற்றபடி நான் மாலை போட்டுகிட்டே தான் இருப்பேன். எப்பவுமே முருகருக்கு தான் நான் மாலை போட்டுகிட்டே இருப்பேன். ஓகேங்களா? அதனால் இப்போவும் நான் மாலை போட்டுட்டு தான் இருக்கேன். அதனால தான் வந்து தாடி வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. நீங்கள் நினைக்கலாம், அதாவது வந்து நம்ம மாலை போடுறோம் நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்க உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும். ஆனால் எல்லாரும் போடுற மாலையை நம்மளும் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை தீர்ந்து போகவே போகாது. இந்த மாலை போடுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த கடவுளுக்கு நம்ம போடுறோம், எந்த கடவுள் நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பார் அப்படின்றது வந்து முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும்ல. அதை தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் தானே நம்ம மாலை போட ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நீங்கள் வந்து முருகரை வந்து மாலை போடுறீங்களே, முருகர் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா அப்படின்னா, என் பிறப்புக்கு காரணமே வந்து முருகரோட அருளால் தான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் பிறந்தேனே. அதனால என் பிறப்புக்கு காரணமே முருகர் அப்படின்றதுனால நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வந்து முருகர் வணங்குறவங்க தான். இந்த முருகர் வணங்க ஆரம்பித்து நான் அதுக்கப்புறமா எப்பவுமே மாலை போட்டுகிட்டே இருப்பேன். நான் எந்த முருகரோட அருளால் பிறந்தேன் அப்படின்னா, குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய வந்து குமரன் குன்றத்தில் இருக்க முருகரோட அருளால் தான் வந்து நான் பிறந்தேன். எங்கள் அம்மா வந்து அந்த சுவாமி கிட்ட முருகர்கிட்ட வேண்டிட்டு எனக்கு இந்த மாதிரி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அந்த முருகரோட அருளால் நான் பிறந்ததுனால தான் நான் எப்பவுமே வந்து முருகருக்கு மாலை போட்டுகிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை மறைமுகமாக நிறைய பேருக்கு செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பார்க்கும்போதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்னால் எத்தனை பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது. அதை நான் வெளியில் வந்து சொல்ல விருப்பப்படலை. அதாவது வந்து போக போக தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி நான் வந்து நம்மளோட சேனலை வந்து இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின் போது, இதுக்கப்புறமா படிப்படியாக போகும்போது அவங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவாங்க, சாரால், ஐயாவால், அண்ணனால் எங்களுக்கு என்னென்னலாம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னால் கிடச்சிச்சு, என்னால் கொடுக்கப்பட்டது கிடையவே கிடையாது. முருகரோட அருளால் வந்து அவங்க என்கிட்ட வந்து நிற்கும் போது முருகரோட அருளால் முருகர்கிட்ட வந்து நான் வேண்டி அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா வந்து அவங்க கமெண்ட்ல வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து முருகர்கிட்ட இருந்து நான் என்ன வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து, அதாவது பிறந்த இந்த 2026 வந்து உங்களுக்கு வந்து அமோகமான வாழ்க்கையாக அமோகமான ஆண்டாக அமையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகனை வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது போல் பல ஆன்மீக தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.